நீக்கினார் எடப்பாடி. செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனை வளைக்கக்கூடிய வேலையில் டெல்லி அழகாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தெரியும், டிடிவி மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. காரணம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம சசிகலா அவர்களை ஆஃப் ஆகிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடியுடைய பஸ் மீண்டும் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்? ஒரு பக்கம் விஜய் அவர்களுக்கு வழக்கெல்லாம் போட்டாச்சு திமுக, அதை அதிமுக உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரூட்டு கிளியர். கொஞ்ச நாள் வரைக்கும் தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விஜயை பற்றி தொடர்ந்து பேச்சாச்சு. ஒரு எப்படியும் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வரமாட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் ஏற்கனவே 120 130 தொகுதி முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்போ இன்னும் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது அவருடைய அரசியல். எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபி அதிமுக கூட்டணியை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா பிஜேபி எப்படி அதிகாரத்தை உபயோகப்படுத்தி இன்னைக்கு திமுகவை ஒரு வழிக்கு கொண்டு வரணுங்கிறதும் பிஜேபிக்கு தெரியும். இனிமேல் இடி வழக்குகள் நிறையா பாயும். ஏன்னா அவங்க எப்பயுமே இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. 6 மாதம் வந்துருச்சு இல்லை, இனிமேல் வேலையை ஆரம்பிப்பாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன கணக்கு போடுறாரு? என்ன நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. நேற்று 40 பேரை செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களை தூக்குறார். என்ன சொல்ல வர்றார்? டெல்லிக்கு செங்கோட்டையன் போய் இவ்வளோ பேர்கிட்ட பேசுகிறார். ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம டிடிவிகிட்ட பேசுகிறேன் போதும், ஓபிஎஸ் இவர்கிட்டலாம் பேசினார். அந்த தகவலை அப்புறம் மறுத்தார். ஏன் வேகமாக மறுக்கிறாருன்னா, மறுக்கலைன்னா அவர் கட்சி விட்டு தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். வரக்கூடிய தேர்தலில் அவருக்கு சீட்டே இல்லை. அதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். அப்போ செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களை இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்களையும் கட்டம் கட்டணும். அதுக்கு தான் நேற்று 40 பேரை தூக்குனது. இப்போ செங்கோட்டையன் தனி மரம் ஆயிட்டாரா? இப்போ அவரோட யாராவது போய் அந்த ஏற்கனவே அந்த கட்சி விட்டு நீக்கினார்ல, அவர்களுடன் யாரும் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இப்போ அவங்கெல்லாம் போய் செங்கோட்டையனை மீட் பண்ணால் அதை காரணம் காட்டி செங்கோட்டையனுக்கு நோட்டீஸ் கொடுக்கலாம், கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டாருன்னு. இதுதான் எடப்பாடியோட பிளான். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, திமுக, விஜய் இந்த 3 பேரை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அப்படியே பிரச்சாரத்துக்கு போயிட்டே இருக்காரு, யாரை பற்றியும் கவலைப்படல, கூட்டம் நிறையா கூடுது, செலவு பண்ணி கூட்டத்தை காட்டுறாங்க. அந்த அளவுக்கு பெரிய நெட்வொர்க் இருக்குது. அதிமுக இன்னும் பலவீனப்படவில்லை, அதுதான் அந்த கூட்டத்தினோட நோக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், இப்போவே நம்ம ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்தா அது எடுபடாது, இப்போ மக்கள்லாம் மறந்துடுவாங்க. ஆனால் அதிமுகவுக்கு இது தேவை. கடந்த 3 வருஷமாக அதிமுக செயல்படவே இல்லை. ஓபிஎஸ் ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி இப்போ தான் ஒரு ஃபார்முக்கு வந்து கட்சியை கைப்பற்றி இப்போ தான் ஒரு லீடராக உட்காந்துருக்காரு. பிஜேபியும் தொந்தரவு கொடுக்காது. இனிமேல் இறங்கி அடிக்கணும். ஏற்கனவே எதிரிகளெல்லாம் அடித்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? திமுகவுக்கு எதிராக வலுவான குற்றச்சாட்டு. நல்லா யோசனை பாருங்க. நேற்று காவலர்களால் ஒரு இளம்பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி முதல்ல